வணக்கம். இப்போ வந்து சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் சிம்பிளாக செய்யலாம், வாங்க பார்க்கலாம். சிம்பிளான ஃப்ரைட் ரைஸ் தான், சீக்கிரம் பண்ணிடலாம். வெஜ் ஃப்ரைட் ரைஸு, எக் ரெண்டுமே வெஜ்ஜு எக்கு. இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் போட்டுறேன். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின நல்லா நீல வாக்கில் வெட்டின வெங்காயம், அது வந்து நம்ம பார்த்து ரெடி பண்ணி வச்சா 5 மினிட்ஸ் கூட ஆகாது, சீக்கிரம் செஞ்சிடலாம். அது நல்லா வறுத்துடலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு ரெட் கோஸ் கிடச்சிது, அதனால் ஃப்ரைட் ரைஸ் செய்யணும் போல இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரெட் போடும்போது நல்லா பார்க்கவும் அழகாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய கடைங்கள்லாம் போனால் ரெட் கோஸ் தான் போட்டு நல்லா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக லைட்டாக இதில் வெங்காயத்தை மட்டும் சேர்த்துட்டு இதுலேயே வந்து பீன்ஸ் பொடியாக நறுக்கிறது, அதுக்கப்புறம் கேரட்டு, இது கொஞ்சம் வதங்கிட்டோம். இப்போ வந்து ஒரு முட்டையை வந்து ஒரு பவுலில் உடச்சி வைக்கிறேன். எங்கிட்டிங்கன்னா முட்டை எப்படி இருக்குன்னு தெரியாது, இந்த முட்டைங்க கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை போட்டால் நல்லாயிருக்கும். டக்குன்னு நம்ம உடச்சி டப்புன்னு அப்படியே விட்டுட்டோம்னா அதில் கெட்டு போன முட்டையாக இருந்தால் ஸ்மெல் வந்துடும். அதனால் வந்து எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் உடச்சி ஊற்றினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா இதை கொஞ்சம் அடிச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள்தூள், பாருங்க, இந்த இதில் வந்து ஒரே ஒரு கீரின பச்சை மிளகாவை இப்போ வந்து இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுருவேன். இப்போ பாருங்க ரெட் கோஸு. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெட் கோஸ் எடுத்துக்கலாம். உப்பு லைட்டாக போட்டிருக்கேன், அதனால் கடைசியாக பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ரைஸ் சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம் அதில். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், பாருங்கள் பாஸ்மதியை வந்து நல்லா உதிரியாக வேக வச்சு இதை வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா உதிர்த்து ஆற வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆற வச்சு தான் போடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழ குழன்னு ஆகாமல் நல்லா வரும். இப்போ பாருங்கள், இந்த முட்டையை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்மளுக்கு முட்டை வந்து நல்ல முட்டையான இருந்ததுன்னா பிரச்சனை இல்லாமல் நம்ம போயிடுது. இல்லைன்னா வந்து நம்ம அதை கூட கீழே ஊற்றிடலாம், வேறு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு உடச்சி இதில் விட்டுட்டோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு, பழைய முட்டை அதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். அதனால வந்து எப்போவுமே இதே மாதிரி கொஞ்சம் செய்யுங்க. இப்போ வந்து நம்ம இந்த பாஸ்மதி ரைஸை இதில் போட்டுடலாம். உப்பு ஏற்கனவே சேர்த்ததுனால கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போது இன்னும் ஒரு ஸ்பூனு எண்ணெய் மேலே விடுறேன்.
இப்போ இதில் பாருங்கள், நம்ம வீட்டில் உள்ள பொருளே எவ்வளோ சிம்பிளான பொருள் தான் எல்லார் வீட்லேயும். எதுவுமே நம்ம இதை வெளியில இருந்து சேர்க்க வேண்டியதில்லை. அதாவது மசாலா ஐட்டம் வேறு எதுவுமே சேர்க்கல. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் பச்சை மிளகாவெல்லாம் சேர்க்காம காரம் கம்மியாக போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை வந்து பாஸ்மதியில் இல்லாமல் சாதா மெலிசு அரிசி எதாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ வந்து ஏற்கனவே வந்து உப்பு முன்னாடியே சேர்த்துருக்கேன், அதனால லைட்டாக மேலே போட்டுருவேன். ரேடியோ எல்லாத்துலேயுமே கடைசியாக உப்பு போட்டாலும் அதில் அந்த காயெல்லாம் கொஞ்சம் சேர்கிறதுக்கு இதாகும். அதனால கொஞ்சம் முன்னாடியே போட்டு அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக ஒரு தடவை போட்டேன். பாருங்க, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக வந்து இதை அப்படியே வறுத்துட்டே இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து மிளகுத்தூள், கொத்தமல்லி முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நான் எடுத்துட்டேன். நல்லா கம கமன்னு veg egg fried rice ready ஆயிடுச்சு. நல்லா சிம்பிளாக முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.